ஹாய், இது உங்களுக்கான வீடியோ. இது பார்த்துக்கிட்டிங்கன்னா வெறும் 2 லட்ச ரூபாய்க்கு ஒரு சூப்பர் வீடு போட்டிருக்காங்க. ஒரு அண்ணாச்சி போட்டிருக்காங்க கேரளாவில். அவருக்கு மட்டும் இல்லை, அவருக்கு ஃப்ரெண்ட்ஸும் இவருக்கு இந்த வீடு போடுறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. அந்த வீடை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஃபுல்லாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இது உங்களுக்கு மிகவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளால போவோம். அழகான இந்த மதில்கட்டுக்கு பின்னால் மிக அழகான ஒரு குட்டி வீடு இருக்குது. கேரளா ஆலப்புழா அர்த்தங்கள்ங்கிற ஏரியாவில் மீன் வியாபாரியான ஒரு ஆள் ஒரு சின்ன பட்ஜெட்டில், அதாவது 2 லட்ச ரூபா பட்ஜெட்டில் ஒரு அழகான ஒரு வீடு போட்டிருக்காங்க. அதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
എൻ്റെ പേര് റിബിൻ. വീട് തിരുവിഴയാണ്. പിന്നെ ചെറിയൊരു ആഗ്രഹമായിരുന്നു, ചെറിയൊരു വീട് വേണമായിരുന്നു. വലുതല്ല, ചെറുത്. ഒരു 300 സ്ക്വയർ ഫീറ്റ് ഉണ്ട് ഇപ്പോൾ വീട്. പിന്നെ 2 മുറി, ഒരു മുറി, ഒരു ഹാള്, ഒരു കിച്ചൺ, പിന്നെ ഒരു ചെറിയൊരു വർക്ക് ഏരിയ കൂടിയുണ്ട്. പിന്നെ റൂമിനകത്തുകൂടി തന്നെയാണ് ബാത്റൂമും.
எவ்வளோ சின்ன வீடாக இருந்தாலும் சந்தோஷமாட்டும் சமாதானமாட்டும் வாழலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீட்டுக்காரங்க நமக்கு காணிச்சு தராங்க. ஒரு 300 ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு வரவேற்பறை, ஒரு ஹாலு, ஒரு பெட்ரூம், அப்புறம் ஒரு கிச்சன், இதெல்லாம் சேர்ந்தது தான் இந்த வீடு. 8 mm பி போர்டை வச்சு தான் சுவரெல்லாம் செய்திருக்காங்க. மொத்தத்தில் 30 சீட்டு தான் இதுக்கு தேவைப்பட்டிருக்குது. மேல்கூரை ஸ்டீம் பண்ணி சீட்டு போட்டிருக்காங்க. வாட்டர் டேங்குக்காக வீட்டு ஓனரோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து இரும்பில் ஸ்டாண்டு செய்து வச்சுருக்காங்க. அழகான மணற்பரப்பில் அதி கம்பீரமாட்டு நிமிர்ந்து நிற்கிது இந்த 2 லட்ச ரூபா வீடு. மகாகனியில் போட்டிருக்கக்கூடிய மெயின் டோரு, அதுக்கு பேக்கில் அழகான ஒரு புஞ்சிரி.
നിങ്ങളൊരു വീട് വെക്കാൻ ആഗ്രഹിക്കുന്നുണ്ടെങ്കിൽ ഒരു ചെറിയ വീട് വെക്കുക. അതാണ് നമ്മുടെ വീടിനെ ഭംഗി തന്നെ തോന്നിക്കുന്നത്, ചെറിയ വീട് തന്നെയാണ്.
ரெடாக்சைடு செய்திருக்கக்கூடிய தரைக்கு பின்னால் வரவேற்பறைக்க செவுரில் ஸ்ட்ரக்சர் ஒர்க் பண்ணி ரொம்ப அழகாக்கியிருக்காங்க. இங்கே தானே 2ஓ 3ஓ பேருக்கு சாப்பிடக்கூடிய டைனிங் டேபிள் செட் பண்ணியிருக்காங்க. பிவிசி சீட்டு வச்சு ரொம்ப அழகாட்டு சீலிங் பண்ணியிருக்காங்க.
100 ஸ்கொயர் ஃபீட் மட்டுமே உள்ள இந்த வரவேற்பறைக்கு இடது பக்கத்தில் ஒரு பெட்ரூமும் வலது பக்கத்தில் ஒரு கிச்சனும் வச்சுருக்காங்க. சுத்தம் பண்ணுறதுக்கும் சந்தோஷமாக வாழுறதுக்கும் இந்த மாதிரிப்பட்ட சின்ன வீடுகளே தாராளம்தான். சாதாரணமாக வசதி இல்லாதவங்களுக்கும் இதே போல் ரொம்ப செலவு இல்லாமல் கிராமங்கள்னாலும் சரி நகரங்கள்னாலும் சரி இதேமாரி செலவு குறைஞ்ச வீடுகளை வந்து ஈஸியாக கட்டி முடிக்கலாம். கடும் நிறத்தில் உள்ள இந்த கட்டனுக்கு அந்த சைடில் முதலாவதும் கடைசியுமான ஒரு பெட்ரூமை நம்ம இந்த வீட்டில் பார்க்கலாம். குறைஞ்ச நாளில் குறைஞ்ச செலவில் அழகான வீடுகளை கட்டி முடிக்கலாம் அப்படிங்கிறது தான் இந்த வி போர்டுகளில் உள்ள ஒரு சிறப்பம்சம். இது பல கணத்துலேயும் பல குவாலிட்டிலையும் பலதரப்பட்ட சைஸ்லேயும் கிடைக்கும். சின்னதும் தேவைக்கு ஏற்றதுமான ஒரு அழகான ஒரு குட்டி டாய்லெட்டு. மனதை மயக்கக்கூடிய சந்தோஷத்தின் கலர் தான் இந்த வீட்டோட ஒரு ஹைலைட்டு. இனி கிச்சனை பார்ப்போம். ஸ்கொயர் பைப் வச்சு ஸ்ட்ரக்சர் செய்து அதுக்கு மேலே கிரானைட் பீஸ் போட்டு கிச்சன் ஸ்லாப்பு செய்திருக்காங்க. தேவைகளெல்லாம் பூர்த்தி செய்யக்கூடிய அளவில் ஒரு அழகான ஒரு கிச்சன். இங்கே அலுமினியத்தில் ஒரு விண்டோ போட்டு காற்றும் வெளிச்சம் உள்ளே வர்றது மாதிரி செட் பண்ணியிருக்காங்க. எவ்வளோ சின்னதாக இருந்தாலும் சுத்தம்தான் முக்கியம்னு சொல்லிட்டு நம்மள்கிட்ட கூப்பிட்டு சொல்லக்கூடிய ஒரு கிச்சன். பின்னால் ஒரு என்ட்ரி போட்டிருக்காங்க ஒர்க் ஏரியா போகிறதுக்கு. கடன் வாங்கி வீடு கட்ட தொடங்கி வீடு வேலை முடியாமல் பாதியிலே நின்று அந்த கடத்தில் அகப்பட்டு கிடக்கக்கூடிய தமிழ் மக்களுக்கான ஒரு விழிப்புணர்வு வீடு தான் இந்த வீடு. உங்களுடைய சுற்று வட்டாரத்தில் யாராவது வீடு வைக்கிறதுக்கு கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்கன்னா இந்த வீடை அனுப்பி கொடுத்து அவங்களுக்கு இதேமாரி வீடு கட்டுறதுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். நரிகளை போல் புத்திபூர்வமாக யோசிக்கக்கூடியவங்களும் நல்ல மாதிரியை காணிக்கக்கூடியவங்களும் இந்த பூமியில் ரொம்ப குறைவு தான். இதுபோல் லோ பட்ஜெட்டான வீடுகளை பார்க்குறதுக்கும் ஐடியாக்கள் பெறுறதுக்கும் நம்மளோட யூடியூப் சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபேஸ்புக் பேஜை பார்க்குறீங்கன்னா ஃபாலோ பண்ணுங்கள்.
இது வந்து நாங்கள் கட்டி கொடுக்கறதில்ல. இந்த மாதிரிப்பட்ட வீடுகள் வந்து உங்களுக்காக நாங்கள் கொடுக்கக்கூடிய ஐடியாக்கள். பல மக்கள் கட்டி வச்சுருக்குறாங்க கேரளாவில், ரொம்ப குறைஞ்ச பட்ஜெட்டில் கட்டி வச்சுருக்காங்க. அவங்கள்ட்ட இருந்து ஐடியாக்கள், அந்த வீட்டோட ஐடியாக்கள் வாங்கி உங்களுக்காக நாங்கள் வந்து இதில் பதிவு பண்ணுறோம். அதுபோல் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கண்டிப்பாக மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Okay, thank you for வாட்சிங். பாய்.